வணக்கம் நேர்களே, இன்றைய நாளுக்கான கனடியன் ஜாப்ஸ் தமிழினுடைய முதலாவது வேலைவாய்ப்பு விவரம் வெளியாகி இருக்கின்றது. இந்த வீடியோவை பொறுத்தவரையிலே நேர்களே, இது வந்து கனடாவிலே தற்போது வசித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு மட்டும்தான் பொருத்தமானது. ஆகவே ஏனையவர்கள் இதை பார்க்கிறது பெருசா யூஸ்ஃபுல்லா இருக்காது என்றதை முதலே சொல்லிடுறேன். ஸோ முதலாவது வேகன்சி பார்த்தோமாக இருந்தால் நோர்த் யோர்க் ஒன்டாரியோவில் இருக்கின்ற டிம் ஹோர்டன்ஸ் எனப்படுகின்ற உணவகத்தில் ஒரு ஃபுட் சர்வீஸ் சூப்பர்வைசர், அதாவது உணவு சேவை மேற்பார்வையாளருக்கான ஒரு வேகன்சி இருக்குது. இது ஒரு வேகன்சியில மொத்தமா நாலு வேகன்சி இருக்குது நேர்களே. இது ஒரு முழு நேர நிரந்தர வேலை. சம்பளம் பார்த்தோமாக இருந்தால் மணித்தியாலத்திற்கு பதினெட்டு டாலர்ஸ் கொடுப்பாங்க. ஸோ வாரத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது மணி நேர வேலை இருக்கின்றது. அதே போல அனுபவத்தை பொறுத்தவரையிலே ஒன்று தொடக்கம் இரண்டு ஆண்டு அனுபவம் தேவைப்படுகின்றது. பட்டப்படிப்பு அல்லது டிப்ளோமான்னு சொல்லி எதையுமே அவர்கள் கோரவில்லை. ஆனால் கனேடியன் ஒர்க் பெர்மிட் இருந்தால் மட்டும்தான் இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஏனையவர்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ண முடியாது. அப்ளை பண்றதுக்கான இறுதி தேதி ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. அதே போல இந்த வேலைக்கு அப்ளை பண்றதுக்கு இமெயில் அட்ரஸ் கொடுக்கப்படவில்லை. நீங்க நேரடியாக தபால் மூலமாகத்தான் அதை அனுப்ப வேண்டும். அதாவது உங்களோட சிவி அனுப்பணும். அனுப்புறப்போ அந்த விண்ணப்பத்துல அந்த ரெஃபரன்ஸ் நம்பர் அப்படின்னு சொல்லி ஒன்று போடுங்க. அதுல வந்து மூன்று மூன்று பூஜ்ஜியம் ஆறு ஒன்று ஆறு நான்கு என்கின்ற ரெஃபரன்ஸ் நம்பரை குறித்து உங்களுடைய விண்ணப்பத்தை அனுப்பி வையுங்கள். ஸோ அனுப்ப வேண்டிய அட்ரஸ் வந்து நாற்பத்தி ஆறு தொண்ணூற்றி ஆறு Yonge Street, North York, Ontario, M two N five M two, இதுதான் அட்ரஸ். ஸோ இந்த டீட்டெயில்ஸ் மற்றது இந்த வேலையினுடைய முக்கியமான ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்னென்ன நீங்க செய்யணும், எதை செய்யக்கூடாது போன்ற தெளிவான விவரங்கள் எல்லாத்தையும் உள்ளடக்கியதாக ஒரு விவரம் வந்து வாட்ஸ்அப்ல அப்டேட் பண்ணுவோம். ஸோ வாட்ஸ்அப் குரூப்ல இணைஞ்சிருங்க. அதுல இந்த டீட்டெயில்ஸை நீங்க தெளிவாக சரியாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ வாட்ஸ்அப்ல இணைகிறதுக்கு உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்க. ஏனைய நாட்டு தொலைபேசி இலக்கங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. மீண்டும் அடுத்த ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம். அது வரைக்கும் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறத உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.